NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். துளசி பழனிவேல் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி சார் திரைப்பட இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. ட்ரிபிள் எஸ் பிக்சர்ஸ் சார்பில் சிராஜ் எஸ் தயாரிப்பில் இயக்குனர் போஸ் வெங்கட் இயக்கத்தில் நடிகர் விமல் நடிப்பில் உருவாகியிருக்கும் திரைப்படம் சார். சமூக அக்கறை மிக்க படைப்பாக உருவாகியுள்ள இப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா படக்குழுவினருடன் திரைப்பிரபலங்கள் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. தயாரிப்பாளர் சிராஜ் அவர்களுக்கு இந்த படம் வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள். இந்நிகழ்ச்சியில் தயாரிப்பாளர் அம்மா அம்மா டி சிவா பேசும்போது தயாரிப்பாளர் சிராஜ் அவர்களுக்கு இந்த படம் வெற்றிகரமாக அமைய வாழ்த்துக்கள். போஸ் வெங்கட்டுக்கு வாழ்த்துக்கள். நல்ல நல்ல திறமையாளர்களுக்கு தன் பெயரை தந்து வளர்த்து விடும் வெற்றிமாறனுக்கு நன்றி. இக்காலத்தில் படத்துக்கு சம்பந்தப்பட்டவர்களே விழாவுக்கு வராத போது சின்ன சின்ன நல்ல படங்களுக்கு வந்து வாழ்த்தும் மக்கள் செல்வம் விஜய் சேதுபதி சாருக்கும் நன்றி என்று வாழ்த்தி பேசினார். நடிகர் சரவணன் பேசும்போது போஸ் வெங்கட் கதை சொல்லும்போது நடித்துக்கொண்டே கதை சொன்னார். இவ்வளவு அருமையாக நடிக்கிறாய், இப்படி நான் நடிக்க முடியுமா என கேட்டேன். ஆனால் தைரியம் தந்து நடிக்க வைத்தார். நாட்டுக்கு தேவையான ஒரு அருமையான படிப்பினையை நல்ல கதையை போஸ் வெங்கட் படமாக்கியுள்ளார். தயாரிப்பாளர் தனஞ்சயம் பேசும்போது நான் பேச நினைத்தது எல்லாம் அம்மா டி சிவா சார் பேசிவிட்டார். வெற்றிமாறன் சார் அவரது பெயரை அவ்வளவு ஈஸியாக தரமாட்டார். அவருக்கு படம் பிடிக்க வேண்டும். அவர் கருத்து ஒத்து போனால் தான் பெயரை தருவார். அவர் இந்திய அளவில் பிரபலமாக இருக்கிறார். ஆனால் இந்த படத்திற்கு ஆதரவு தரும் அவர் மனசுக்கு நன்றி என்றார். இசையமைப்பாளர் சித்துக்குமார் பேசும்போது நான் வித்தியாசமான கமர்ஷியல் படங்கள் செய்து கொண்டிருக்கிறேன். சோசியல் அவேர்னஸோடு இந்த அருமையான படத்தை தந்த போஸ் சாருக்கு நன்றி. அவர் ஒவ்வொரு படத்திலும் ஒரு நல்ல கருத்தை சொல்கிறார் என்றார். பாடலாசிரியர் விவேகா பேசும்போது சார் என்னும் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் பார்த்ததும் ஒரு மரியாதை வந்துவிட்டது. விமலை வாகை சூடவா படத்துக்கு பிறகு இத்தனை அருமை காட்டியதற்கு போஸுக்கு நன்றி. அவரின் கருத்து வலிமையானது. கன்னிமாடம் படத்தை ஆணவ கொலைக்கு எதிராக பேசியவர் இப்படத்தை சமூகத்துக்கு கல்வி எவ்வளவு அவசியம் என்பதை சொல்லியிருக்கிறார். நடிகர் இசையமைப்பாளர் சித்தார்த்த விபின் பேசும்போது இப்படத்தில் நான் நான் தான் முதலில் இசையமைப்பதாக இருந்தது. இயக்குநருக்கும் சித்துவிற்கும் நல்ல புரிதல் இருந்தது. அவர்கள் இணைந்து தான் சரி என் சித்து அருமையாக இசையமைத்துள்ள படம் பார்த்தேன். என்னை மிகவும் பாதித்தது. வெற்றிகரமாக அந்த படம் ஓடும் என்பது இந்த மாற்றம் இல்லை என்றார். நடிகர் விமல் பேசும்போது போஸ் மாமா கதை சொல்ல வந்தார். எனக்கு ரொம்ப பிடித்து விட்டது. வாகை சூடவா படத்துக்கு பிறகு எனக்கு நல்ல படம் தந்துள்ளார். அவரே நடித்து காட்டி தான் நடிக்க வைப்பார். அருமையாக படத்தை எடுத்துள்ளார். இன்று வாழ்த்த வந்துள்ள வெற்றிமாறன் சார் அவர் இந்த படத்துக்குள் வந்த பிறகுதான் இப்படம் முழுமையான சாராகி இருக்கிறது. என்னை எப்போதும் ஊக்கம் தந்து தூக்கிவிடும் நண்பர் விஜய் சேதுபதி அவர்களுக்கு ரொம்ப நன்றி என்றார். அவரால் தான் நான் இப்போது கொஞ்சம் நன்றாக பேச ஆரம்பித்துள்ளேன். நன்றி நட்டி அண்ணன் இந்த விழாவிற்கு வந்து வாழ்த்தியதற்கு ரொம்ப நன்றி என்று பேசினார். நடிகர் விஜய் சேதுபதி பேசும்போது இன்றுதான் விமல் மிக நன்றாக பேசியிருக்கிறார். கூத்துப்பட்டறை காலத்திலிருந்தே நான் விமலின் ரசிகன். அப்போது அவர் நடிப்பதை ரசித்து பார்ப்பேன். இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். போஸ் வெங்கட்டை டிவி சீரியல் நடிக்கும் காலத்திலிருந்தே தெரியும். அவர் அப்போது ஆட்டோ ஓட்டி கொண்டிருந்தார். அப்போதே அவர் நடிப்புக்கு நான் ரசிகனாக ஆகிவிட்டேன். நட்டி நடராஜ் பேசும்போது இந்த திரைக்கதை என்னிடம் வந்தது. போஸ் வெங்கட் சாரை பல காலமாக தெரியும். அவர் கடுமையான உழைப்பாளி. என் வாழ்க்கையில் மிக மிகப்பெரிய ஊக்கமாக இருந்தார். இந்த படம் பார்த்தபோது எனக்கு அது ஞாபகம் வந்தது. வெற்றிமாறன் சார் அவரிடம் எந்த நல்ல படைப்பு வந்தாலும் அது சரியான இடத்திற்கு கொண்டு சென்று விடுவார். இயக்குனர் போஸ் வெங்கட் பேசும்போது இதே படத்தில் கன்னிமாடத்தோடு நின்றேன். இன்று சார் வரை இங்கே வந்து நின்றிருக்கிறேன். நீங்கள் தான் சார் படம் உங்களை மகிழ்விக்கும். விஜய் சேதுபதி சாரை கன்னிமாடம் படத்துக்கு அழைக்கப் போனேன். அவர் வேறு இயக்குனர் பிஸியாக இருந்தார்.
ஆனால் என்னை பார்த்ததும் ஓடோடி வந்தார். என்ன என கேட்டார். விழாவுக்கு வர கேட்டேன். அவர் வர்றேன் வர்றேன் போய் வாருங்க என்றார். இப்போதும் அப்படித்தான். நேற்று அழைத்தேன், இன்று வந்து விட்டார். இப்படி ஒரு மனிதனை நான் பார்த்ததே இல்லை என்று பெருமையாக சொன்னார். விமலுக்கு நான் கதை சொன்னவுடன் பண்ணுவோம் மாமா என்றார். எனக்காக அவ்வளவு கடினமாக உழைத்தார். இந்த படம் நிச்சயமாக வெளிவந்து அவருக்கு பெரிய பெயரை கொடுக்கும் என்றார். இயக்குனர் வெற்றிமாறன் பேசும்போது, எனக்கு ஏற்புடைய படத்தில் என் பெயர் இருப்பது எனக்கு தான் பெருமை. என்னால் படத்துக்கு நல்லது என நினைக்கவில்லை. என்னிடம் வரும் படங்களில் சில முரண்பாடு இருந்தாலும் அது இந்த காலகட்டத்துக்கு தேவையானது என்பதாக இருந்தால் அதை செய்கிறேன். நான் வெறும் பெயர் மட்டும்தான் தந்தேன், எதுவும் செய்யவில்லை. ஆனால் எனக்கு இவ்வளவு மரியாதை தந்த குழுவிற்கு நன்றி என்றார். போஸ் வெங்கட் இயக்கியுள்ள படத்துக்கு ஒளிப்பதிவு இனியன், போர்த்துவில் படப்புகழ் ஸ்ரீ ஜித் சாரங் எடிட்டிங், இசையமைப்பு சித்துக்குமார் மற்றும் கலை இயக்கம் பாரதி ஆகியோர் பணியாற்றியுள்ளார்கள். இயக்குனர் வெற்றிமாறனின் திரைப்பட நிறுவனமான கிராஸ் ரூட் நிறுவனம் இப்படத்தை பெருமையுடன் வழங்குகிறது. பிளாக் பஸ்டர் படங்களை வெளியிட்டு வரும் ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனம் கோட் படத்துக்கு பிறகு சார் படத்தை தமிழகம் வெளியிடுகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.